வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போவது தமிழர்களின் திருநாளான பொங்கல் பண்டிகையோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். பொங்கல் ஏன் வைக்கிறோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதோட வரலாறையும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தான் வந்து நம்ம பொங்கல் பண்டிகையில் பொங்கல் எந்த அளவுக்கு வந்து கொண்டாடுறோம், எதுக்காண்டி கொண்டாடுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முதல்ல நம்ம இப்போ பொங்கல் பண்டிகையோட வரலாறை முதல்ல தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம வீடியோவுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பொங்கலோட வரலாறுக்கு போகலாம். தமிழர்கள் திருநாளான பொங்கலை உலகமெங்கும் உள்ள மக்கள் வந்து வெகு விமர்சையாக வந்து இன்ன வரைக்கும் வந்து கொண்டாடுறாங்க. தமிழர்கள் வாழும் அனைத்து இடங்கள்லேயும் வந்து வெகு சிறப்பாக வந்து இந்த பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுறாங்க. சூரிய கடவுளுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த பொங்கல் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு கூறுறாங்க. பொங்கல் பண்டிகை தை மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தில் பயிரிடப்பட்ட நெல் தை மாதத்தில் அறுவடை செய்யப்பட்டு நல்ல விளைச்சலும் தரும் மாதம் தான் இந்த பொங்கல் மாதம். இந்த விளைச்சலை கொடுக்க இயற்கைக்கும் கால்நடைக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சர்க்கரை பொங்கல் வைத்து மாட்டுக்கும் சூரியனுக்கும் படைத்து நாமும் வந்து இன்னை வரைக்கும் வந்து பொங்கலை வந்து உண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் விழா வருவதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வீடு வாசல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து சுத்தமாக இருக்கும். எப்பேற்பட்ட வீடு சுத்தம் செய்யாட்டாலும் அந்த பொங்கல் அன்னைக்கு வந்து வீடு ஃபுல்லாக வெள்ளை அடித்து பெயிண்ட் அடித்து சுற்றி எல்லாமே வந்து பழைய சாமான் எல்லாத்தையும் ஒதுக்கி அந்தளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி வீட்டில் திருவிழா கோலமாக வந்து இன்ன வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த பொங்கலோட வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் கடைசி நாளும் பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாள் தான் இந்த போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை தான் நம்ம வந்து விமர்சையாக வந்து சந்தோஷமாக வந்து ஒரு கொண்டாடுவோம். எல்லா பொருளையும் வந்து எரிக்கணுமே அப்படிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த போகி பண்டிகை உருவானது காரணம் என்னென்னா, பழமையானதை வந்து கழிச்சிட்டு புதுமையானதை வந்து புகுத்துல தான் இந்த போகி பண்டிகை. நம்ம மனசில் உள்ள என்னென்ன எண்ணெல்லாம் இருந்ததோ அந்த எண்ணத்தெல்லாம் வந்து தீய எண்ணங்கள்லாம் போட்டு எல்லாத்தையுமே வந்து அந்த பொருளோட தேவையில்லாத பொருளோட சேர்த்து எரிக்கிறது தான் இந்த போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை வந்து அந்த காலத்தில் வந்து போகி பண்டிகை கொண்டாடல ஒப்பாரி வச்சு கொண்டாடுவாங்களாம். அது ஏன்னு வந்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சது. அந்த போகி பண்டிகை வந்து புத்தர் இறந்த காலமாக நாளாக வந்து அந்த போகி பண்டிகை வந்து கொண்டாடினாங்களாம். அதுதான் இந்த போகி பண்டிகையோட முக்கியமான ஒரு வரலாறு கூட சொல்லலாம். அடுத்தது வந்து எல்லாருமே வந்து மெயினாக வந்து கொண்டாடப்படுறது இந்த தைப்பொங்கல். தை மாதத்தில் முதல் நாள் தான் பொங்கல் வந்து கொண்டாடப்படுறாங்க. இந்த பண்டிகைக்கு முதல் நாள் புது பானை, புது ஆடை எல்லாமே வந்து வீட்டில் வந்து வாங்கியிருப்போம். வீட்டு வாசலில் அழகழகாக கோலம் வச்சுருப்போம். சில இடத்துல வந்து பூ வச்சுருப்போம்.
அப்புறம் வந்து முற்றத்தில் வந்து நல்லா எந்த சைடு அடுப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியனுக்கு நேராக இந்த மாதிரி வந்து ஆப்போசிட் வந்து அடுப்பு வச்ச மாதிரி வைப்போம். இது எல்லாமே வந்து அந்தளவுக்கு வந்து விமர்சையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய பானையில் வந்து மஞ்சள் காப்பு இந்த மாதிரிலாம் வந்து கட்டுவோம். பொங்கலுக்கு புதிய கரும்பு ரெண்டு சைடு வைப்போம். முன்னாடி வந்து நமக்கு என்ன காய்கறி வந்து தேவையான காய்கறிகளோ அந்த பொருள்லாம் வந்து முன்னாடி வந்து வச்சுருப்போம். அப்புறம் இது எல்லாமே வச்சு தான் நம்ம வந்து சாமியை வந்து இன்ன வரைக்கும் வந்து கும்பிட்டு கடைசியில் அந்த பொங்கல் வந்து வெளியில் வர்றப்போ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று இன்ன வரைக்கும் வந்து கூச்சல் படுறது இன்ன வரைக்கும் நம்ம மனசில் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பொங்கல் பங்கிதம் அதை வந்து தேவனுக்கும் கால்நடைக்கும் வந்து படைச்சி விட்டு தான் பின்பு தான் வந்து நம்ம எல்லாமே வந்து சாப்பிடுவோம். அடுத்தது வந்து தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் தான் வரப்போகிறது என்னது மாட்டுப்பொங்கல். இது வந்து பட்டி பொங்கல் அல்லது கன்று பொங்கல் என வந்து அழைப்பாங்க. கால்நடைக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக வந்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடப்படுறாங்க. மாட்டு பொங்கல் அன்று மாடு தொழுவத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணி அதுக்குள்ள கொம்புகள்லாம் மஞ்சள்லாம் நல்லா மஞ்சள் வச்சு மாட்டு கொம்புக்கு, அப்புறம் வந்து அதில் பொட்டு வச்சு, அப்புறம் அந்த மாலைக்கு மாட்டுக்கு வந்து நல்லா மாலை அணிவிச்சு அன்றைக்கி தான் மாடு வந்து சுத்தபத்தமாக குளித்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான jallikattu மாட்டு பொங்கல் என்று தான் வந்து கொண்டாடப்படுறாங்க. மதுரையில் வந்து உமிழ்நீர் தெளித்தல் என்ற மரபு வந்து இந்த மாட்டு பொங்கலை வந்து பின்பற்றிருக்காங்க. இதுதான் வந்து மாட்டுப் பொங்கல் உருவானதுக்கு ஒரு முக்கியமான வரலாறு. அடுத்ததாக வந்து கடைசியாக வந்து நம்ம பார்க்க போகிறது கன்னி பொங்கல் என்ற kanumpongal தான் அப்படின்னு பார்க்க போகிறோம். என்னடா கன்னி பொங்கல் சொல்கிறீங்களே நினைப்பீங்க. முதல்ல வந்து கன்னி பொங்கல்னு தான் இந்த பேர் வந்திருக்கான். அடுத்தான் கொஞ்ச நாள் கழித்து நாளாக நாளாக அது kanumpongal அப்படிங்கிற ஒரு பேரை வந்து மாற்றிட்டாங்க. இது பெண்களுக்கான பண்டிகை வந்து ஆகும். kanumpongal அன்று மக்கள் அனைவரும் வந்து தங்கள் உற்றார் உறவினர் வந்து சேர்ந்து சந்தித்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஸ்வீட்டு பொருள் கிஃப்ட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாருமே வந்து ஒன்று போல் ஜாலியாக இருந்து சந்தோஷமாக இருக்கிற அந்த பொங்கல் தான் வந்து kanumpongal. இந்த பண்டிகைன்னு தான் அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துலேயும் சரி எல்லா இடத்துலையும் வந்து பல போட்டி நடக்கும். ஊரில் வந்து உரி அடிக்கிறது, மரம் ஏறுறது, அப்புறம் வந்து கோலம் போட்டி, இந்த ஓட்டப்பந்தயம், இந்த மாதிரி ஒவ்வொரு போட்டியும் வந்து அந்தளவுக்கு வந்து சிறப்பாக வந்து இந்த kanumpongal இருக்கும். அந்தளவுக்கு வந்து பொங்கலுக்கு கடைசியான மகிழ்ச்சியான குடும்பம் அனைவருமே வந்து ஊர் மக்கள் அனைவருமே வந்து கொண்டாடப்படுற ஒரு சிறப்பான ஒரு பொங்கல் தான் இந்த kanumpongal தான். 4 நாட்களுக்கு வந்து மக்கள் வந்து அனைவரும் வந்து மகிழ்ச்சியாக வந்து இந்த பொங்கல் அன்று இருப்பாங்க. இதுதான் வந்து பொங்கல் உருவான ஒரு வரலாறு ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.